அனைவருக்கும் வணக்கம். bharathi புத்தகாலயத்தின் அந்த புத்தகங்களோடு கொண்டாட்டம் நிகழ்வு வந்து பல ஆண்டு காலமாக நடக்கிறது. இதுதான் நான் முதல் தடவை கலந்துக்கிறது. ஸோ அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ சே தான் கூட்டிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக சேக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஆம், இன்னும் இன்னும் ரோஹிணி செஷன்லயே மைண்ட் இருக்கு. இது கொஞ்சம் இந்த சுவிட்ச் ஓவர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ ஆனா வந்து என்ன சொல்றது, எல்லா எல்லாமே வந்து தோழமை, தோழர்கள், ரோஹிணி ஒரு தோழர், சே ஒரு தோழர் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு லிங்க் கிடைக்குது. நான் ரோஹிணி தோழருடைய பேச்சுல இருந்தே அதுதான் மைண்ட் ஃபுல்லா இப்போ இருக்கு. ஸோ அவங்க பேசுனதுல நிறைய என்ன பேசுனாங்க, அவங்களுடைய சிறு வயது சைல்ட்ஹுட்ல வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி பேசுனாங்க இல்லையா? ஸோ இப்போ அவங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமையாக இருப்பதற்கு அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியா இருக்காங்க, கவின் மலர்லாம் அவங்கள பத்தி பேசுனாங்க. அவங்கள ஒரு அவங்களுடைய தோழரா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய சைல்ட்ஹுட் இம்பேக்ட் வந்து ஒரு பெரிய காரணம். அவங்களுடைய சிறு வயதுல வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, அதை வந்து அவங்க எப்படி உள்வாங்கினாங்க அப்படிங்கிறது தான் ஒருத்தருடைய ஆளுமையை வந்து மிகவும் செதுக்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? சோ இன்னைக்கு நமக்கான சே அப்படின்ற இடத்துல வந்து நானும் வந்து சேயோடைய சைல்ட்ஹுட் பத்தி தான் வந்து பேச போறேன். அது எப்படி நான் எந்த இதுல பேச போறேன்னா, ஜான்லி ஆண்டர்சன் வந்து இதுக்கு முன்னாடி சே பத்தின பல புத்தகங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் சேயுடைய ஒரு குழந்தை பருவத்தை வந்து இவ்வளோ டீட்டெயில்டா ரொம்ப ஆத்தென்டிக்கான்னு சொன்ன, ஆத்தென்டிக்ன்ற வார்த்தையை வந்து இந்த புத்தக வெளியீட்டுலயும் பலரும் பயன்படுத்தினாங்க. அதை படிக்கும்போது நமக்கு நம்ம கூடவே சே பிறந்ததிலிருந்து ரெண்டு நமக்கு இதெல்லாம் வந்து தகவல்களை குரோனாலஜிக்கலா அவருடைய அவருடைய வாழ்க்கை சம்பவங்கள் நமக்கு தெரியும். ஆனா ஆனா வந்து இந்த இந்த புத்தகத்துல வந்து எப்படி இருக்குன்னா, கூடவே சே வளரும் போது அவர் மைண்ட் எப்படி இருந்தது, அவர் என்ன யோசிச்சாரு, அவருடைய what went on in his mind, அந்த சைக்கோ அனாலிசிஸே வந்து இந்த புத்தகத்துல வந்து இருக்கும். அது நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த விளையும் பயிர் முளையிலே தெரியும், அப்புறம் வந்து அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல. இப்ப வந்து நம்ம சின்ன வயசுல அந்த ஒரு ஜவஹர்லால் நேரு பத்தில இந்த ஒரு கதை ஜவஹர்லால் நேருக்குள்ள பல பேருக்கு வந்திருக்கும். ஒரு பந்து விளையாடிட்டு இருந்தாங்க, அந்த பந்து ஒரு குழிக்குள்ள இருந்தது, தண்ணியை ஊத்தி பந்து எடுத்தாரு. இது அம்பேத்கருக்கு சொல்லுவாங்க, ஜவஹர்லால் நேருக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும் இல்லையா? அவங்க விளையும் பயிர் சின்ன வயசுலயே அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு ஆஸ்துமா இருந்தது வந்துதான் ஒரு முக்கியமான விஷயம். அவருக்கு ஆஸ்துமா இருந்தது. மத்தபடி நம்ம வந்து பார்க்கும்போது we can relate. சே ஒரு கம்ப்ளீட் ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லி ரான் பால் ஒருத்தர் சொன்னார் இல்லையா?
நான் என்ன தோணுச்சுன்னா, எல்லாருக்குமே படிக்கும்போது இல்ல ஆண்டர்சன் அப்படி எழுதினாரான்னு தெரியல, அந்த சைக்கோ அனாலிசிஸ் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஒரு குழந்தை வளரும் போது என்னெல்லாம் வந்து அது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு ஒரு குழந்தை இப்படி இருந்தா இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி we can we will be able to relate to Che. ஒரு சாதாரண ஒரு குழந்தையா அப்ப தான் வளர்ந்துட்டு இருப்பாரு அவரு. ஆனா வந்து என்னன்னா அவருக்கு என்ன இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பிம்பம் வச்சிருப்போம், இவங்க இவங்க ஒரு ஒரு அரசியல் ஒரு தீவிரமான ஒரு போராளி, தீவிரமான அரசியல்வாதி அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பதின் பருவம் இப்படி இருந்திருக்கும், அவங்க அப்பவே அந்த ஈடு அதுல அரசியல் ஈடுபாடு இருந்திருக்கும், அப்பவே சின்ன வயசுலயே அதுக்கான ஆர்வம் காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியான எல்லா ஒரு என்ன சொல்றது ரூல்ஸையுமே வந்து சேவுடைய வாழ்க்கையை அடித்து நொறுக்குவதை பார்க்க முடியும். அவரை வந்து இரு ஒரு அவர் என்ன சொல்றது ஒரு கியூபால புரட்சி எல்லாம் வென்றதுக்கு பிறகு ஏதோ ஒரு அமெரிக்க ஒரு ஆண்டர்சன் இப்படிதான் போட்டிருப்பாரு, அமெரிக்க துதிப்பாடி ஜேர்னலிஸ்ட் வந்து அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பதின்பயிர் அரசியல் செயல்பாடுகளை பத்தி எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா இவங்க ஒரு பிம்பம் வச்சிருப்பாங்க, அவர் சின்ன வயசுலயே பயங்கர போராளியா இருந்திருப்பாரு. அப்ப வந்து அவர் எரிஞ்சு விழுவாரு, எனக்கு அவ்வளவு அரசியல் ஆர்வமே இருந்தது கிடையாது, ஒண்ணுமே தெரியாது எனக்கு, நான் தற்கால அரசியல் விவாதம் கூட நான் பண்ணது கிடையாது அப்படின்னு. ஆனாலும் why was Che Che, அவர் வந்து அப்புறமா இருந்த ஆளுமைக்கான புள்ளிகள்லாம் வந்து அப்படியே நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாம் அவரோட சைல்ட்ஹுட்ல இல்ல, ஆனா இருந்திருக்கு. அது எப்படி இருந்திருக்குங்கிற ஒரு ரொம்ப ஒரு உளவியல் ரீதியான ஒரு அலசலை வந்து இந்த புத்தகத்துல நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். புரட்சியாளர் சேக்கும் சிறு வயது சேக்கும் வந்து இது கனெக்ஷனே இல்லையானா இருக்கு. ஆனா நாம எதிர்பார்க்கிற மாதிரியான நம்ம ஒரு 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 பொது பார்வை எதிர்பார்க்கிற மாதிரியான எந்த ஒரு கனெக்ஷனும் இருக்காது. அவங்க அப்பா அம்மா வந்து போராளிகள் கிடையாது, ஒரு ஒரு தீவிர என்ன சொல்றது எதுவும் அந்த சம்மந்தமே கிடையாது அவங்களுக்கு. கியூபாக்கும் அவருக்கும் அவருடைய சிறு வயதுக்கும் எந்த கனெக்ஷனும் கிடையாது. அவர் வந்து ஒரு என்ன சொல்றது ரொம்ப ஒரு பாட்டாளி வர்க்கத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தவர்களால ஒரு நல்ல நடுத்தர வர்க்கம், ஒரு என்ன சொல்றது ஒரு செல்வந்த குடும்பம்னே சொல்லலாம், அந்த மாதிரி அப்படியெல்லாம் இருந்துமே ஆனா அவருடைய சிறு வயதுக்கும் அவருடைய பதின் பருவத்திலையும் அவர் அவருக்கான என்ன சொல்றது அவருடைய வாழ்க்கை சூழல் வந்து சூழல் தான் வந்து அவரை உருவாக்கியிருக்கு. சோ திடீர்னெல்லாம் போயும் அவர் வந்து போராளி ஆகல. சோ இது வந்து ரொம்ப அழகா ஆண்டர்சன் வந்து இந்த எவல்யூஷனை வந்து இந்த புக்ல கொடுத்திருக்காரு. அது வந்து நமக்கு ஒரு புதிய ஒரு திறப்பா இருக்குன்னு நான் சொல்வேன், ஒரு ஒரு ஆளுமையை புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்ப இதுல வந்து என்ன முக்கியமான விஷயம் பார்க்க முடியுது அப்படின்னா, சேக்கு வந்து நான் நான் வந்து முக்கியமா நினைக்கிற விஷயம் என்னன்னா, சே வந்து ஒரு தீவிரமான வாசிப்பாளர். தீவிரமான வாசிப்பாளர்னா என்ன, அது ஒரு ஒரு ராட்சசத்தனமான வாசிப்பாளரா இருந்திருக்காரு சிறு வயதுல.
சோ அது வந்து ஒரு நிச்சயமா அவருக்கு ஒரு முக்கியமான வந்து ஒரு பங்கு வகிச்சிருக்கு அவருடைய ஆளுமையை செதுக்கிறதுல. அவருக்கு ஆஸ்துமா நோய் இருந்ததுனால என்னன்னா சின்ன வயசுல அவருக்கு ஸ்கூலுக்கு போக முடியல, கரெக்டான நேரத்துல அவரை ஸ்கூல்ல சேர்க்க முடியல. ஒன்பது வயசுல தான் கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கறாங்க. அது வரைக்கும் அவர் வீட்டிலேயே வந்து அவர் புத்தகங்கள் படிக்கிறார். அவர் வீட்டிலேயே புத்தகம் படிப்பாரு, அவங்க அப்பாவோட செஸ் விளையாடுவார். அவருடைய ஆஸ்துமா நோயினால அவரை பாத்துக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சா இருந்திருக்கு அவங்க வீட்டுல. அந்த வீட்டுல அவருக்கு அவருக்கு அடுத்து பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குற கவனத்தை காட்டிலும் சேக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டியிருந்தது. அப்ப வந்து அவருக்கு வாசிப்பு ஒண்ணுதான் வந்து அவருக்கான ஒரு இடமா இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்த்து வச்ச அந்த நூலகத்துல இருக்கிற எல்லா புத்தகங்களையும் பத்து வயசு பதினஞ்சு வயசுக்குள்ள அவர் வாசிச்சிடுறாரு. அப்படி ஒரு தீவிரமான வாசிப்பாளர். அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சிக்மண்ட் ஃப்ராய்ட், அதாவது அவருடைய வாசிப்பும் எப்படி இருக்குன்னா அவர் வயதுக்கு மிகவும் மெச்சோர்டா இருக்கு. இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல வாசிக்க வேண்டிய நூல்கள் எல்லாம் வந்து அவர் பத்து பதினஞ்சு வயசுலயே வாசிச்சு முடிச்சிடுறாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா அவர் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அவருக்கு ஆஸ்துமா நோய் இருக்கிறதுனால வந்து அது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு காம்ப்ளெக்ஸ உருவாக்கிடுது அவருக்கு. எப்ப பார்த்தாலும் நோய் மேல இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நோயில இருக்கும்போது அவரால் எதுவுமே சாப்பிட முடியாது. திருப்பி நோய் முடிஞ்சு அந்த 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 ஆஸ்துமா பவுட் தீர்ந்ததுக்கு அப்புறம் பயங்கரமா சாப்பிடுவாராம். அது ரெண்டு மூணு பேர் சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் சாப்பிடுது. சோ இந்த விஷயம் வந்து அவருடைய ஆஹ் என்ன சொல்றது, அவரோட ஆளுமையில வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் வந்து அதனால நான் ரொம்ப நோயில படுத்துட்டே இருக்கிற போது ஒரு மாதிரி இருக்கும்ல மத்த குழந்தைங்கள, நான் வந்து சாகசம், ஒரு சாகசக்காரனா அவர் வந்து சின்ன வயசுலயே இருந்திருக்காரு. சோ அதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. நான் வந்து ஆஹ் எனக்கு இந்த எது எதை பத்தியும் கவலை இல்லை, நான் வந்து ரொம்ப வீரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சா நெஞ்சனா இருந்திருக்காரு. அப்போ ஒரு ரோ ரவுடிகள் வந்து ஸ்கூல்ல ஒரு தடவை பேனா கத்திகள் எல்லாம் வச்சுட்டு வந்து மிரட்டும் போது இவர் சட்டப்பைய தூக்கி தூக்கி தலை மேல தூக்கி தூக்கி அடிச்சு அவங்களெல்லாம் விரட்டினதா வந்து ஒரு ஃப்ரெண்டு சொல்றாரு. இந்த மாதிரி சில பதிவுகள் வந்து சின்ன வயசுல இருக்கு. அப்புறம் வந்து ஆனா நான் இதெல்லாம் இதெல்லாம் கூட விட முக்கியமான விஷயமா என்ன பாக்குறேன் அப்படின்னா, அவர் வந்து சின்ன வயசுலயே கட்டமைப்புகளை மீறுபவராக இருந்தார். ரூல்ஸ் இப்படிதான் ஒரு விஷயம் நடக்கணும்னா, அதாவது அவர் அவர் வாழ்ந்த சமூகமோ எதுவுமே தன்னை பாதிக்காதபடிக்கு அவர் ஒரு தனித்துவம் தனித்துவம் வாய்ந்த மனுஷனா இருந்தார். ஆஸ்துமாவுமே தன்னை பாதிக்காம அதை அதை வென்றுட்டார் அவரு. அதே மாதிரி அவர் வாழ்ந்த எலீட் சமூகத்தோடைய ஆக்சுவலா வந்து இவருடைய சமூகம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ங்கிற மாதிரி, எலீட்டுங்கிற மாதிரி. அப்புறம் அர்ஜென்டினால அப்ப என்னன்னா நிறைய இமிகிரன்ஸ் எல்லாம் வருவாங்க, மத்த நாடுகள்ல இருந்து ஆஹ் பஞ்சம் பிழைக்க வர்றவங்க எல்லாம் இருப்பாங்க. சோ அவங்களை விட நம்ம உயர்ந்தவங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சே சமூகத்தினர் ரொம்ப அந்த டீனேஜ் பசங்க எல்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியாக உடை அணிவார்கள். எங்க போனாலும் நாங்க வந்து கிடையாது, அந்த ஜெர்மன்ல இருந்து வரவங்க அந்த மாதிரி கிடையாது, நாங்க வந்து இந்த நாங்க நேட்டிவ் அர்ஜென்டினியன்ஸ், நாங்க வந்து பணக்காரங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு. அதுக்காகவே சே ரொம்ப அழுக்கா கேவலமாக உடை அணிவாராம், குளிக்கவே மாட்டாரு. அவருக்கு பல பட்ட பெயர்கள், இந்த மாதிரி கேவலமான பட்ட பெயர்கள், எல் சான்சோனா பன்றி அப்படின்னு. இந்த ஷர்ட்டை நான் துவைச்சு இருபத்தி, அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங். அந்த நோய்மைனாலே என்னன்னு தெரியல, அவருக்குள்ள ஒரு வீம்பு வந்துருச்சு. நான் அழுக்காதான் இருப்பேன், நான் குளிக்க மாட்டேன், நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன். அப்படி இருந்துமே எந்த ஒரு விருந்து கேளிக்கைகள்லாம் பெண்கள் வந்து அவரை தான் மொய்ப்பார்கள். எனக்கு இன்னொரு விஷயம், எனக்கு பர்சனலா படிக்கும்போது சேவை பத்தி எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அவருக்கு இசை பிடிக்காது. He was stone deaf. அவருக்கு இசையே தெரியாது. இருந்தாலும் பார்ட்டிகளில் பெண்களோடு நடனம் ஆடுவதற்காக மட்டும் ரெண்டே ரெண்டு பாட்டை மட்டும், அதுக்கு மட்டும் டான்ஸ் ஸ்டெப்பை கத்து வச்சிருப்பாரு. சோ அந்த மாதிரி அவர் குளிக்காம இருந்தாலும் அழுக்கா இருந்தாலும் எல்லா ஆண்களுக்கும் வந்து பொறாமையா இருக்கும், இப்படி இவர் பின்னாடியே போறாங்களே அப்படின்னு. ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு, அந்த மாதிரி நாகரிகமா பேச மாட்டாரு. டின்னர் டேபிள் உட்காந்து எல்லாரும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து கண்ணா பின்னான்னு பேசுவாரு. அப்போ இவர் ஒரு இவர் காதலில் வீழ்ந்த போது சின்சினான்னு சொல்லிட்டு பெரும் பணக்கார பெண், அந்த பெண் வீட்டின் விருந்துக்கெல்லாம் இவர் போவாரு. அந்த பெண் அவங்க எல்லாம் ரொம்ப அழகா உடை அணிஞ்சிருப்பாங்க, நவநாகரிகமாக இருப்பாங்க. இவர் வந்து அழுக்கு சட்டை அப்படிதான் இருப்பாரு. இருந்தாலும் அங்க இருக்கிறவங்களோட அத்தனை பேரோட மரியாதையும் இவரால வாங்க முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா எந்த விஷயத்த பத்தி பேசினாலும் சேவுடைய வாசிப்பறிவின் மூலமாக எல்லாருடைய தர்க்கவாதங்களையும் அவர் வந்து உடைச்சிருவாரு. சோ சின்சினாவோட அப்பாக்கே வந்து சே பேசினா அப்படி கவனிச்சு கேட்பாங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு மிகவும் அவருடைய ஆளுமையை செதுக்கிறதுல நம்ம ஒரே ஒரு இடமும் நமக்கு வந்து பிரமிக்க வைக்க முடியும். நமக்கு வந்து பார்த்தா இயல்பா ஒரு சாதாரண மனிதனாக தோன்றக்கூடிய சேவிடம் நமக்கு வந்து பிரமிக்கத்தக்கிற ஒரு சில பண்பு நலன்கள் இருக்கும். அதை அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அதனாலதான் that's why he became Che அப்படிங்கறது நம்ம வந்து நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு வேற மாதிரி புரிஞ்சுக்க முடியும். பட் இதுதான் Anderson was trying to கன்வேன்னு தோணும். அப்புறம் அவர் என்னெல்லாம் புக்கு படிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா சிக்மன் ஃப்ராய்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜாக் லண்டன், அப்புறம் வந்து தாஸ் கேபிட்டலோடைய அப்ரிஜ்டு வெர்ஷன், இதெல்லாம் வந்து பத்து பன்னெண்டு வயசுல படிச்சிடுறாரு. அப்புறம் முக்கியமா அவர் வந்து அப்புறம் காலேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் காலேஜ்லயா பிளஸ் டூலயா தெரியல எனக்கு அது தெரியல, பிலாசபியை முக்கிய பாடமா எடுத்து படிக்கிறாரு அவர். தத்துவத்தை முக்கிய பாடமா எடுத்து படிக்கும்போது இன்னொரு விஷயம் முக்கியமா அவர் என்ன பண்றாருன்னா படிச்சதெல்லாம் எழுதி வைக்கிறாரு. ரொம்ப தீவிரமான எழுத்தாளராகவும் இருக்காரு. இதெல்லாம் வந்து நமக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. அதாவது ஒரு பத்து வருஷத்துல ஏழு நோட் புக், ஏழு குண்டு குண்டு நோட் புக் குறிச்சு வைக்கிறாரு. ஏன்னா எப்படின்னா தலைப்பு போட்டு ஒரு புத்தகத்தை படிச்சு முடிச்ச உடனே தலைப்பு இது, எழுத்தாளர் இது, இதுல வந்து இந்த தீம் இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி குறிப்பு, இதெல்லாம் ஆண்டர்சனுக்கு கிடைச்சிருக்கு. சோ அந்த நோட்டு குறிப்புகள்லாம் வச்சே என்ன எழுதி வச்சிருக்காரு. இது இந்த பழக்கம் வந்து அவருக்கு புரட்சி காலத்திலயும் தொடருது. அவர் சந்திக்கிறவங்களை பத்தி எல்லாம் அவர் குறிப்பு எழுதி வைக்கிறாரு. புதுசா புரட்சியில யாராவது வந்து இணைஞ்சா அவங்க எப்படி, யாரு, ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்தா கூட, இல்ல ஒரு யாரோ ஒரு பத்திரிகையாளர் வந்தா கூட, இல்ல புதுசா யார் வந்தாலும் அவங்கள பத்தி வந்து இவர் குறிப்பு எழுதுற பழக்கம் வந்து சேக்கு இருந்திருக்கு. டைரி தொடர்ந்து ஜேர்னல் பண்ற பழக்கம் இருந்திருக்கு. இது மூலமா தான் அவர் வந்து கெரிலா போர் முறை, அதாவது கெரிலா ஆஹ் போர் பண்ணும்போது அதை எப்படி பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன செய், அத மாதிரிலாம் வந்து அவர் ஒரு பெரிய நூல் எழுதியிருக்காரு. அடுத்து வர புரட்சிக்காரர், அதுக்கப்புறமா கியூபா புரட்சி வென்றதுக்கு பிறகு மற்ற நாடுகளுக்கு, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கெல்லாம் வந்து புரட்சிகள் போகும்போது அந்த கொரில்லா போர் முறை நூல் வந்து ஆஹ் முக்கியமா இருந்திருக்கு. சோ இதையும் வந்து சோ வாசிப்பும் எழுத்தும் சேக்கு வந்து ரொம்ப இயல்பா இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இங்க தரவுகளோட ஆஹ் விளக்குறாங்க. அப்புறம் ஆஹ் அவருடைய நண்பர் என்ன சொன்னாரோ அதுதான், எந்த வாழ்க்கையை நோக்கி அவர் போனாரோ அந்த வாழ்க்கை குறித்த ஒரு தொலைநோக்கு பார்வையை இந்த வாசிப்பு அறிவு அவருக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு அவர் நண்பரே சொல்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், எனக்கு என்ன ரொம்ப சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் பார்க்க முடியுதுன்னா, அவர் வந்து ரொம்ப குடும்பத்தை மேல வந்து அவர் இருக்கவே இல்லை, போயிட்டாரு பயணம் போகணும்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, மருத்துவக் கல்லூரி படிப்பு முடிச்சதுக்குமே இப்ப முதல்ல முதல்ல ஒரு ட்ரிப்பு போறாரு, ஆல்பர்டோ கிரனோடோட மோட்டார் சைக்கிள் டைரிஸ். அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சுட்டு அவர் போயிடுறாரு. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப அன்பான ஒரு குடும்பத்து மேல அவர் வந்து பள்ளி படிப்பு முடிச்ச உடனே அந்த காலத்துல ஃபுல் டைம் ஜாப் ஏதோ போவாங்க, காலேஜ் போ போறதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஜாப் போறாரு, அது ஏதோ ஸ்டைஃபண்ட் ஏதோ கிடைக்கும். அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க பாட்டி வந்து உடம்பு சரியில்லை, பாட்டி வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறதா கடிதம் வருது. இவர் என்ன பண்றாரு, நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், உடனே பயணங்கள் போறதுக்குலாம் அதுக்கு முன்னாடியே அவர் பயணம் எல்லாம் போறாரு, ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அவரு ரிசைன் பண்ணிட்டு இதை வந்து அவங்க அப்பா சொல்றாரு, அந்த பாட்டி இறக்குற வரைக்கும் அந்த பத்து நாளும் கூடயே இருந்திருக்காரு. சாப்பாடு ஊட்டி விடுறது, ஒரு முதல் மூத்த மகன் வீட்டுல ரொம்ப ஒரு ஆணாதிக்க சமூகம் தான். அது எவ்வளவு ஆணாதிக்க சமூகம் அப்படிங்கிறதுக்கு வந்து வேற சில ஆஹ் தரவுகள் இருக்கு, இவங்க அப்பாவே அப்படி அந்த மாதிரி எல்லாம். ஆனா சே மட்டும் அவங்க பாட்டிக்கு உணவு ஊட்டி விடுறது மட்டும் இல்லாம எப்பவுமே சந்தோஷமா சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது. அந்த பாட்டி இறக்குற வரைக்கும் இவர் கூடவே இருந்திருக்காரு. இறந்தப்போ அந்த சோகத்தை அவரால தாங்க முடியாது. அவங்க தங்க சிலியா சொல்றாங்க, ஏர்னஸ்டோ அதுக்கு முன்னாடி அவ்வளவு சோகமா இருந்து நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு. சோ இதை பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான், ஆனா அவருக்குள்ள இருக்கிற அத்தனை குணநலன்களையும் நம்ம வந்து உணர முடியும். இதுதான் வந்து அவரை சேவா கொண்டு போய் நிறுத்துது அப்படிங்கிறது ரொம்ப கன்வின்சிங்கா வந்து அந்த பயோகிராஃபி எழுதியிருக்கிறார். அப்புறம் அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம், அவர் கடிதங்கள் எழுதுறது பார்க்க செம்மையான நையாண்டி பிடிச்சவர், பயங்கர நக்கலும் நையாண்டியும். அந்த சாகச விருப்பம் சொன்னேன் இல்லையா, அது ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அதுக்கு அவருக்கு நிறைய பனிஷ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. சாகசம் பண்ணிட்டே இருக்குமா, பைப்பு மேல நடக்கிறது, இது மொட்டை மாடியில இதுல நடக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதெல்லாம் கட்டுப்படுத்தும் போது அது வந்து அவருக்கு நா வன்மையா, அவர்கிட்ட யாரும் வாயே கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு அப்படியே என்ன சொல்றது, நாக்க புடிங்கிற மாதிரிதான் பேசுவாரு. அப்படி ஒரு பேச்சு வன்மை இருந்தது இருக்கு. லெட்டர் எதுவும் கிழவன் கிழவின்னு தான் கூப்பிடுவாரு. ஏ கிழவியே இப்படிதான் அவங்க அம்மாக்கு லெட்டர் எழுதுவாரு. அம்மா மேல அவ்வளோ பிரியம். அப்பா கிழவியே இப்படிதான் எழுதுவாரு. பியட்ரஸ், அவங்க அத்தை பியட்ரஸ்க்கு வந்து எண்பது வயது ஆகும்போது சியரா மாஸ்டர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு.
கிழவி குமரிக்கு வந்து பதினஞ்சு பதினைந்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இப்படி இப்படிதான் வந்து எழுதுறாரு. அவ்வளவு நகைச்சுவை ததும்ப ததும்ப வந்து அவர் எங்க போரிட்டு கொண்டிருக்கும் போது இங்க இங்க அர்ஜென்டினால அவங்க அத்தைக்கு, ரொம்ப பிரியமான அத்தைக்கு எண்பதாவது வயசு பிறந்த நாளுக்கு வந்து அவர் அங்கேருந்து அப்படி எழுதுறாரு, டீனேஜ் திரும்புதா உனக்கு இந்த மாதிரிலாம் வந்து. சோ எப்படியாப்பட்ட ஒரு குதூகலமான கொண்டாட்டமான மனுஷனா இருந்திருக்காரு இல்லையா? சோ அது அதை வந்து அவர் எப்பயுமே தக்க வச்சிருக்காரு. அப்புறம் அவருக்கு வந்து ஒரு பெண்களுடைய அனாதிக்கவாதின்னு சொல்ற மாதிரி அன்னைக்கு இவர் கூட சொன்னார், ஆமா அப்படி எல்லாம் வந்து என்ன சொல்றது, புரட்சியில் புதிதாக வந்து இணைந்து கொள்ள ஒரு பெண்ணுக்கு வந்து ஆமா அவளுக்கு வந்து எனக்கு என்னமோ புரட்சி பண்ற மாதிரி வந்த மாதிரிலாம் தெரியல, எல்லாரோடையும் ஃபிளர்ட் பண்ண வந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஜேர்னல்ல எழுதி வச்சிருக்காரு. எல்லாம் சேர்ந்தது தானே சே. பட் காதலே இல்லாத ஒரு நட்பு இன்ஃபன்டே அப்படிங்கிற ஒரு காலேஜ் கிளாஸ்மேட்டோட அவருக்கு இருந்திருக்கு. அந்த நட்பு வந்து ரொம்ப காலம் வரைக்கும் அவருக்கு தொடர்ந்து இருக்கு. ஸோ பாலின சமத்துவம் அப்படிங்கிறதுலாம் அவருக்கு இயல்பாவே இருந்திருக்கு. Because he was basically a humanist அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இதை நான் சொல்றதை விட நீங்க படிக்கும்போது உங்களுக்கு இன்னுமே சே எப்படிப்பட்டவருங்கிற ஒரு பிக்சர் வந்து விரியும். And my words are not doing justice. அப்புறம் ஆஹ் ஆஹ் இப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த அத்தை மேல அவ்வளோ பிரியம் இருந்தாலும் அவங்க முதுகுக்கு பின்னாடி நிறைய சேட்டை பண்ணியிருக்காரு இவரு. அதாவது என்ன சொல்றது, அந்த அந்த காலத்துல வந்து முகாமா அப்படின்னு சொல்லி முகாமா பெண்கள்னு இருப்பாங்க. அதாவது கலப்பின ஆஹ் பெண்கள் வந்து வீட்டுல வந்து பணியாட்களா இருப்பாங்க. இந்த அர்ஜென்டின் இந்த ஆனா இந்த சமூகமே எப்படி இருந்துச்சுன்னா இது it's very casual. அந்த பெண்களை வந்து தங்கள் பாலியல் தேவைக்காக பயன்படுத்திக்கிறது, அவங்களும் அது கேஷுவலா இருக்கிறது வந்து நடந்திருக்குது. நம்ம சேயும் அதை பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து அதை வந்து ஒரு சாகசமாவே இவருக்கு வந்து ஆஸ்மா நோயில, ஸோ இவர் ரொம்ப லேட்டா தான் அந்த இதுல ஜாயின் பண்ணியிருக்காரு. இவருக்கு முன்னாடி எல்லா ஆண்களும் வந்து செஞ்சுட்டாங்க. சோ இவர் வந்து அதுக்கப்புறமா இவர் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறமா இவரை யாரும் பீட் பண்ண முடியல. He was like always into it. அப்ப வந்து இதெல்லாம் அவங்க அத்தைக்கு தெரிஞ்சா அவங்க பிரியமா இருப்பாரு, அத்தை மேல இவரும் பிரியமா இருப்பாரு. ஆனா இவர் பண்ற வேலையில அத்தைக்கு தெரிஞ்சா மாரடைப்புலயே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. சோ என்ன சொல்ல வரேன்னா, அவர் மிகவும் ஒரு தன் வா வாழ்க்கைய வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம ஆஹ் என்ன சொல்றது, எந்த ஒரு குறையும் வைக்காம வாழ்க்கைய வந்து அவர் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. சோ தனக்கு என்ன தேவையோ தன் வாழ்க்கை வந்து இப்படிதான். ஒருவேளை அவருக்கு ஒரு அந்த நோய் மேல இருக்கிற பயம் கூட காரணமா இருக்கலாம். அவர் ரொம்ப வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுக்குள்ள போறாரு. அவருடைய வாசிப்பும் எழுத்தும் என்ன பண்ணுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஆஹ் ரொம்ப சுய, அது எப்படி சொல்றது, சுய விமர்சனம் கிடையாது, அதுக்கு என்ன வார்த்தை கரெக்டா, கழிவிறக்கம் கிடையாது, செல்ஃப் அனாலிசிஸ். ஓகே, சுய பரிசீலனைக்கு நிறைய போறாரு, ஏன் இப்படி இருக்கு. அப்போ வந்து ஒரு கட்டத்துல அவர் முடிவு பண்றாரு. அதுல ஒரு அழகான ஒரு கவிதை மாதிரி ஒண்ணு எழுதுறாரு. அது என்னன்னா, நான் வந்து எப்படியா இருந்தாலும் நான் நீருக்குள் மூழ்கி இறக்க மாட்டேன், நான் இறப்பதா இருந்தா துப்பாக்கி குண்டுல தான் இறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு வயசுல எதிர நீருக்குள் மூழ்கி இறக்குறதுன்றது வந்து ஆஸ்மா நோயை சொல்றாருன்னு நினைக்கிறேன். சோ நான் எப்படி தெரியல, நான் புரிஞ்சுக்கிறது இப்படிதான், ஒரு கொஞ்ச நாள் தான் நான் வாழ போறேன், நான் வாழ போறது வந்து எனக்கு நான் என்ன மேக்சிமம் பண்ண முடியுமோ இந்த சமூகத்துக்காக அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் நினைச்சுதான் வந்து அவர் புரட்சியாளர் ஆகிறாரோ அப்படின்னு தோணும். நான் இதை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேன், பட் புக்கை படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் நமக்கான சே, நம்ம எல்லாருக்குமான சே, I think everybody can relate with Che. அதுதான் நம்ம சேயா உணர முடியும் பல விஷயங்கள்ல. அது நீங்க படிக்கும்போது தோணும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. அடுத்து செல்வா தோழன் அதிரடி உரை எதிர்பார்க்கிறேன்.